திருமண்டக்குடி திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகளை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு மானிய திட்டத்தினை அறிவித்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருமண்டக்குடியில் அமைந்துள்ள திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகளை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு மானிய திட்டத்தினை அறிவித்துள்ளது. விதைக்கான மானியம் ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 7000, விதை நாற்றங்களுக்கு மானியமாக ஏக்கருக்கு ரூபாய் 10,000, மேலும் கரும்பு நடவை ஊக்குவிக்கும் பொருட்டு பயிர் பூச்சிக்கொல்லி மருந்து ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 1000, பயோ உரம் அல்லது நுண்ணூட்டச்சத்து இடுவதற்கு ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 500 முதல் மற்றும் இரண்டாம் கட்டை கரும்பில் மகசூலை ஊக்குவிக்கும் பொருட்டு இடைவேளி பழுது கரும்பு நிரப்புவதற்கு ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 2000, முதல் நிலை நாற்றங்கால் அமைப்பதற்கு விதைக்கான மானியம் ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 7500, வண்டி வாடகை மொத்த செலவில் 50% அல்லது ரூபாய் 5000 அதிகபட்சமாக ஏக்கர் ஒன்றுக்கு பயிர் பூச்சிக்கொல்லி மருந்திற்கு ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 1000 மானியமாக வழங்கப்படும் என திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனை பயன்படுத்தி விவசாயிகள் அதிக அளவில் கரும்பு பயிரிட்டு அதிக லாபம் பெறலாம் என விவசாயிகளுக்கு சர்க்கரை ஆலை நிர்வாகம் சார்பில் தெரிவித்துள்ளனர். Tamil Nadu Pudugai star news செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.